மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய கவலையும் துக்கத்தையும் போக்கிக் கொள்வதற்கான ஒரு அழகான ஒரு வரியை தான் கற்றுத்தரப்போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை ஓதி வந்திருக்காங்க. நீங்கள் எப்போ கவலைகள் ஏற்பட்டாலும் சரி இதை ஓதுங்க. சொல்ல முடியாத பிரச்சனைகள் துன்பங்கள் நம்மளை எப்பயாவது சூழ்ந்து கொண்டு தான் இருக்குது. கூட இருக்கிறவங்களே காரணமாக இருப்பாங்க. அப்படி இல்லாட்டினா நமக்கு வந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் வந்து வராமல் போயிடும். நம்ம நம்பி எதிர்பார்த்துருந்துருப்போம், அந்த விஷயம் வந்து என்ன இருக்கும், நடக்காது. நடக்காததன் காரணமாக என்ன இருக்குன்னா நம்ம மற்ற விஷயத்தில் வந்து சிக்கலில் மாட்டிப்போம். இந்த மாதிரியான சூழ்நிலையை அடிக்கடி நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். என்னன்னே தெரியாது, நல்லா தான் இருந்துட்டு இருப்போம், திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஓடுவோம். யார்கிட்ட வந்து உதவிக்கு போகிறதுன்னு கூட தெரியாது, யார் இதை சரி பண்ணுவாங்கன்னு தெரியாது. கடைசியில் பார்த்தா நமக்கு என்ன ஆயிரும், கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் முடிஞ்சிடும். ஆனால் இதை ஓதுங்க, உங்களுடைய மனவேதனையும் அல்லாஹ் பொறுப்பேற்று தீர்த்து அந்த காரியத்தையும் அல்லாஹ் முடித்து கொடுக்குறான். நிறைய நேரங்களில் பிரச்சனைகள் திடீர்னு தான் வரும். அதனால உங்களுக்கு எப்பயுமே மனசுக்கு ஏதாவது விஷயம் கஷ்டமாக இருக்குதுனாலும் சரி, அந்த கஷ்டத்தையும் துக்கத்தையும் தீர்க்கிறதுக்கும் இதை ஓதலாம். அது இல்லாமல் பெரும் பிரச்சனைகளாக வரக்கூடிய நேரத்திலையும் இதை ஓதலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தொழுகைக்கு பின்னாடி வளமையாக ஓதி வருவாங்களாமா. எதுக்காகனா கவலை துக்கம்லாம் ஏற்படாமல் நமக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் பிரச்சனையுடைய நேரத்திலையும் நம்ம இதை ஓதுவது ரொம்ப வந்து பலனுள்ளதாக இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திக்ரு தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹா இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீமு அல்லாஹும்ம அதுஹிப் அன்னில் ஹம்ம வல் உஸ்ன அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு வரியை ஓதி பாருங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஓதும் போதே என்ன பண்ணுறோம், எப்படி ஓத ஆரம்பிக்கிறோம்னா, அல்லாஹுடைய பெயர் சொல்லி பிஸ்மி சொல்லி ஆரம்பித்து அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவனுடைய சிறப்பான திருநாமங்களை கூறி அழைக்கிறோம் முதல்ல. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லாஹில்லதி அப்படின்னா அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். லா இலாஹா இல்லாஹுவ, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அர் ரஹ்மானு அர் ரஹீமோ, நீ அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகவும் இருக்கிறாய். அல்லாஹும்ம, இதுதான் நம்ம கேட்கக்கூடிய துவா. இந்த முதல் வரி முழுவதும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வை அழைக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம துவாவை கேட்கணும். ஆனால் அந்த துவாவை கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வை எப்படி திருப்தியாக அழைக்கணுமோ அப்படி அழைக்கணும். அதுதான் அந்த முதல் வரி. இப்போ ரெண்டாவது வரியில தான் நம்மளுடைய துக்கத்தை நீக்குவதற்கான துவாவை கேட்குறோம். அதுதான் என்ன கேட்குறோம்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம அதுஹிபு, யா அல்லாஹ் எனக்கு நீக்குவாயாக, ஹன்னில் ஹம்ம வல் ஹுஸ்ன, எனக்கு வந்துள்ள கவலையும் துக்கத்தையும் நீக்குவாயாக அப்படின்னு அர்த்தம். அப்போ எனக்கு என்ன ஒரு கவலை வந்திருக்கோ, என்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கோ, அந்த கவலையும் துக்கத்தையும் நீக்கி அதுக்கான ஒரு வழியை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எண்ணத்தோடு இதை ஓதுங்க. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் பிரச்சனை வந்தாலும் சரி அந்த நேரத்தில் ஓதலாம். தொழுகை இல்லாத சமயத்தில் பிரச்சனை வரும்போது கூட இதை நீங்கள் ஓதலாம். அதே மாதிரி நீங்கள் தொழுகை நேரத்தில் என்ன பண்ணலாம்னா, பிரச்சனையின் காலகட்டத்தில் நம்ம 5 நேரம் தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதலாம். ஃபர்லுக்கு பின்னாடி தான் ஓதணும்லாம் கிடையாது. நீங்கள் தொழுது முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இதை ஓதலாம். எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு இதுதான் வந்து இவ்வளோதான் எண்ணிக்கை ஓதணுன்ட்டு இல்லை, உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்கள் சக்திக்குட்பட்ட அளவுக்கு ஓதுங்க. சில நேரங்களில் நம்ம வந்து அமல்களில் ரொம்ப ஆழ்ந்து ஈடுபட்டு அதிகமான முறை ஓதும் போது வந்து அதனுடைய மகிமையால் நமக்கு அப்போவே உடனே நடக்கும். அதனால் ஒரு விஷயங்களை வந்து நம்மளுடைய கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு நேரம் இருந்தால் அதிகமாக செய்கிறது, ரொம்ப வந்து மனம் உருகி செய்கிறது, கண்ணீர் விட்டு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அதை ரொம்ப வலியுறுத்தணும்னா அந்த விஷயம் இன்னும் வேகமாக நடந்து கிடைக்கும். நான் வந்து இதை 41 முறையெல்லாம் ஓதிருக்கேன். அதுலேயும் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பெரும் சிரமம் வந்துருச்சு. அப்போல்லாம் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா எல்லா நேரத்துலையும் இதை தான் ஓதிட்டு இருந்தேன். போய் சமைக்கும் போது இதை தான் ஓதுறது, சும்மா நடந்துட்டு இருக்கும்போது இதுதான் ஓதுறதுன்னு சொல்லிட்டு மனப்பாடமாக இருந்தால் நம்ம எல்லா நேரங்கள்லையும் இதை ஓதிட்டே இருக்கலாம். அல்லாஹ் வந்து உங்களை மற்றவங்களிடத்துல வந்து விட்டு தராமல் அல்லாஹ் என்ன பண்ணுவான், கண்ணியமான ஒரு நல்ல வழி ஏற்படுத்துவான். அந்த பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லாஹுடைய கிருபை கொண்டு அது என்ன ஆகும், உங்களுக்கு வந்த வழியிலேயே வந்து தெரியாமல் போயிடும். எவ்வளோ தடவை வந்து பலன் கண்ட ஒரு விஷயமா இருக்குது. இதை நீங்கள் ஓதி பாருங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து வந்து பயனுள்ள ஒரு அமலை எடுத்து தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.